Om Sairam. என் அன்பு குழந்தையே, மிகப்பெரிய உதவி உன் இல்லம் தேடி வரும். அந்த வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டுவிடாதே என் செல்லமே. எந்தவித சூழ்நிலையிலும் உன்னுடைய முயற்சிகளிலிருந்து விலகிட வேண்டாம். ஒரு கஷ்டமான நிலையை நீ சந்திக்கும் போது மனம் உடைந்து போகக்கூடாது. அந்த தருணத்தில்தான் பொறுமையுடன் இருக்க வேண்டும். அதுவும் பொறுமையுடன் என்ன நடக்கிறது என்பதை கவனித்த வண்ணம் இருக்க வேண்டும். எதற்காகவும் கலங்கக்கூடாது. எதற்கு இடம் தர நினைக்காதே. எத்தனையோ தருணத்தில் நீ துயரத்தை அனுபவித்து விட்டாய் என் செல்லமே. இப்போது கால நேரம் ஒன்று சேர்ந்து வந்திருக்கிறது. அந்த மிகப்பெரிய உதவி யார் மூலமாவது ஒருவர் மூலமாவது நான் நிச்சயமாக அனுப்பி வைப்பேன். அந்த நல்லதொரு வாய்ப்பை தவற விட்டு விடாதே. ஏனென்றால் உனக்கான காலம் சேர்ந்து வந்திருக்கிறது. அனைத்திலிருந்தும் விடுபடப் போகிறாய். சந்தோஷம்தானே? ஆகவே நீ இழந்தது அத்தனையும் வந்து சேரும் காலம் இது. வாழ்க்கையில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நிச்சயம் நீ வாழத்தான் போகிறாய். அதற்கான கால நேரம் இதுதானே. தடங்கலான காரியமும் தாமதமாகிக் கொண்டிருந்த காரியமும் வெற்றிகரமாக நிறைவேறும் தருணம்தான் இது. ஏனென்றால் நீ வெற்றி என்னும் படியில் காலை எடுத்து வைத்த நேரத்திலிருந்து உனக்கு பல வெற்றிகள் தொடர்ந்து கிடைக்க ஆரம்பித்து விட்டது. சோதனை காலங்களிலெல்லாம் எதிர்த்து நின்று தாண்டி வந்த நீ உன் வெற்றி காலங்களில் சோர்ந்து போகக்கூடாது. உனக்கான கால நேரம் என்பது சர்வ நிச்சயமாக இதுதான். ஏனென்றால் பல தடைகளை தாண்டி வந்த நீ உன் சந்தோஷத்தை தவறவிடக்கூடாது. உறுதியான நம்பிக்கையோடு காத்திருக்க வேண்டும். நீ நினைத்ததையெல்லாம் உன்னிடத்தில் வந்து சேரும் காலம்தான் இது. இந்த சாயப்பாவை முழுமையாக நம்புமேன் செல்ல பிள்ளைக்கு நிச்சயமாக நிரந்தரமான ஒரு நல்லதொரு இடத்தை தேர்வு செய்து உன்னை அமர வைக்கப் போகிறேன். அதில் நீ மகிழ்ச்சி என்னும் தோட்டத்தில் நந்தவனமாக ஜொலிக்கப் போகிறாய். வசந்த காலம் வீசிக்கொண்டிருக்கிறது என் செல்லமே. உன்னால் முடிந்தவரை ஒரு 5 ஏழை எளியவர்களுக்கு முடிந்த அளவு உதவி செய். அல்லது ஏதாவது அவர்களுக்கு அன்னம் அல்லது சாப்பிடக் கொடு.
உன் தாமதமான காரியங்கள் எல்லாம் நிச்சயமாக வெற்றியில் முடியும். ஏனென்றால் இது உனக்கு கடைசியான வாய்ப்புதான். என் உத்தரவை மீறாமல் ஏற்றுக்கொள். நிச்சயமாக அனைத்தையும் நடக்க வைப்பேன். இன்னொன்று சொல்கிறேன், வெளிச்சம் இருக்கும்போது மெழுகுவர்த்தியை ஏற்றினால் அந்த இடத்திற்கு மதிப்பு இல்லை என்பதை நன்றாக தெரிந்து கொள். அப்படி ஏற்றினால் யாரும் மதிப்பு அளிக்க மாட்டார்கள். வீணாக அது தன்னையே உருக்கிக் கொள்ளும். எவர் உன் துணை வேண்டும் என்று உன்னிடத்திற்கு அன்புடன் நோக்கி வருகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே நீ மெழுகுவர்த்தியாயிரு. எதற்கும் ஒரு அளவை வைத்துக்கொள். அதீதமாக யாருக்கும் போய் வேலை செய்ய வேண்டாம். உனக்கு உதவி செய்பவர்களுக்கு நீ அன்பாக உதவி செய். இருட்டில் இருக்கும்போதுதான் மெழுகுவர்த்தி தரும் வெளிச்சமும் அதன் மதிப்பும் தெரியும். அதே போலத்தான் துன்பம் என்ற இருள் எவருக்கு உள்ளதோ அவருக்கு அந்த நேரத்தில்தான் உன் மதிப்பு தெரியும். உன்னிடத்தில் அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று புரிய வைப்பேன். இன்றோடு உன் கஷ்டகாலங்கள் அனைத்தும் முடிந்துவிடும். உனது வாழ்க்கை மங்களகரமாக அமையும். உனக்கு நல்லது மட்டுமே வந்து சேரும் என் செல்லமே. இதற்கெல்லாம் அனுகூலமாக இன்று உன் வாழ்வில் அதிசயம் நிகழ்த்த ஒளியாய் உன் சாயப்பா நான் உன் இல்லத்தில் காட்சி தருவேன். உன் வாழ்க்கை இனிப்பாக இருக்கப் போகிறது. இதோ உன் தேவைகளை பூர்த்தி செய்ய உன் சாயப்பா உன் இல்லத்திற்கு வந்துவிட்டேன் என் செல்லமே. உனக்கு நல்ல செய்தி சொல்ல உன் இல்லம் தேடி வந்திருக்கிறேன். உனக்கு பெரிய உதவியும் செய்ய காத்திருக்கிறேன். அந்த வாய்ப்பை மட்டும் நழுவ விட்டு விடாதே. உன் வேலைகளை எல்லாம் முடித்து தர வந்துவிட்டேன். நீ நன்றாக நலமுடன் இருப்பாய். என் செல்லப்பிள்ளை, என் மீது முழு பக்தி பாசம் வைத்திருக்கிறாய். அப்படிப்பட்ட உன்னை ஒருபோதும் உன் சாயப்பா கைவிட மாட்டேன். என்னை நம்பு, நிச்சயமாக உனக்கு நல்லதுதான் நடத்தி வைப்பேன் என் செல்லமே. உறுதியான நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது எல்லாம் வந்து சேரும் காலம்தான் இது. என்னுடைய சத்திய வாக்கை முழுமையாக கேட்ட உனக்கு எல்லாமே ஜெயமாகும். இந்த சாயப்பா இருக்கும் பட்சத்தில் நீ பயப்படவே கூடாது. நீ ஒரு ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் செய் என்று சொன்னேன். அப்படி செய்தால் உனக்கான நல்லதொரு உதவி, நீ தேடிய வேலையெல்லாம் உன் கைக்கு வந்து சேர்ந்து அது நழுவி போகாது என் செல்லமே. பலருடைய ஆசீர்வாதங்களும் நிச்சயமாக உனக்கு தேவை. என் சாயப்பாவின் ஆசீர்வாதமும் உனக்கு தேவை. நிச்சயமாக அது நிச்சயமாக உனக்கு நான் தருவேன், அருள் பாலிப்பேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.